இனி என் உறவுகளை, varam dot app மாற்றத்தின் விதையாக, புதிய எழுச்சியின் ஒரு தோன்றலாக பனிரெண்டாம் தேதி தொடங்கிய அந்த பயணம் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதில் மாற்று கருத்திடமில்லை. ஒவ்வொரு கோயில்களாக நாம் இந்த varam dot app எடுத்துச் செல்ல இருக்கிறோம். அங்கு மாற்றம் நிகழும். அந்த கொங்குகுல அம்மன் நமக்கு அருள் புரிவாள். நன்றி உறவுகளே. மீண்டும் ஒரு செய்தியை உங்களுடன் பகிர பகிரத்தான் இந்த முன்னுரை. எப்படி இதை பதிவிடுவது, பதிவிட்டு அதை பயனுள்ளதாக ரெஜிஸ்டராக செய்வது என்பது எல்லோருக்குமே ஒரு கேள்விக்குறியாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. முடியாது என்று நினைத்தால் எதுவுமே முடியாது, முடியும் என்று நினைத்தால் எதுவுமே முடியும். Varam dot app Google Chrome பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள், இன்ஸ்டால் செய்து கொள்ளுங்கள், சேவ் செய்து கொள்ளுங்கள். இந்த பணி முடிந்த பிறகு நீங்கள் ரெஜிஸ்டர், உங்களை பற்றியான விவரங்களை அதில் நான் பதிவிட வேண்டிய வாய்ப்பு முறை வருகிறது. ஏழு பிரிவுகளாக உங்கள் குடும்ப நிலவரங்கள் அனைத்தையும் அதற்குள் கொண்டு வந்திருக்கிறோம். தெளிவாக மெதுவாக ஒரு பேப்பரில், ஒரு காகிதத்தில் எழுதி வைத்து கொண்டு ஒவ்வொன்றாக பதிவிடுங்கள். பதிவிட்டு முடித்த பிறகு சக்ஸஸ்ஃபுல்லி என்று கேட்கும், வெயிட்டிங் ஃபார் அட்மின் என்று கேட்கும். இவ்வளவுதான். பெரிய கம்ப சூத்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எளிதான ஒரு முறை. இதை பயன்படுத்துவது பயன்படுத்த பயன்படுத்த எதுவுமே எளிதாகிவிடும். ஆம், varam dot app பயன்படுத்தி பாருங்கள், எளிதாக இருக்கும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக முடியும். ஒரு மாற்றத்தை விதைக்கின்ற விதையாக வரம் ஆப் திகழும் திகழும். நன்றி உறவுகளே. மீண்டும் நீங்கள் முயற்சி செய்து கொண்டு வாருங்கள். முயற்சி வெற்றியை கொண்டு வரும். உங்கள் வாழ்வில் புது ம மணமகளை மருமகனை கொண்டு வரும். நன்றி உறவுகளே.